ஓம் சாந்தி. இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்போது நீங்கள் ஆசிரியராகி அனைவருக்கும் மனதை வசப்படுத்தக்கூடிய மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது குழந்தைகளாகிய உங்கள் அனைவரின் கடமையாகும். கேள்வி: பாபா எந்த குழந்தைகளுடைய எதையுமே ஏற்றுக்கொள்வதில்லை? பதில்: யாருக்குள் நான் இவ்வளவு கொடுத்தேன், நான் இவ்வளவு உதவி செய்ய முடியும் என்ற அகங்காரம் இருக்கிறதோ அவர்களுடைய எதையுமே பாபா ஏற்றுக்கொள்வதில்லை. என்னுடைய கையில் சாவி இருக்கிறது என பாபா கூறுகிறார். ஏவி விடுவார்கள். மேலும் ஏழை கூட குழந்தைகள் பாபாவின் காரியத்தில் ஒவ்வொரு பைசாவையும் அர்ப்பணித்து விடு பணக்காரர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஓம் சாந்தி. நமக்கு புது உலகத்தின் சொத்து கொடுப்பதற்காக தந்தை வந்திருக்கிறார். கற்பித்து வழி காண்பிக்கிறார். நீங்களும் காண்பிக்கிறீர்கள் மற்றவர்களுக்கு. என்னை நினையுங்கள், மேலும் ஆசிரியர்களாக ஆகுங்கள் என்ற கடமையை பாபா உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார். நீங்கள் யாருக்கு பாபாவின் அறிமுகை கொடுத்தாலும் பாபாவை நினைவு செய்வது அவர்களுக்கும் கடமையாகும். டீச்சர் ரூபத்தில் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. தந்தையை நிச்சயம் இணைக்க வேண்டும். தந்தையின் நினைவினால்தான் பாவங்கள் விலகி போகும். இவர் பெரிய தாய் என நீங்கள் அறிகிறீர்கள். சிவபாபா இந்த தாய் மூலமாக, அதாவது பிரம்மா என்ற தாய் மூலமாக உங்கள் அனைவரையும் தத்தெடுக்கிறார். இப்போது நீங்கள் பாபா பாபா என கூறுகிறீர்கள். இந்த நினைவு யாத்திரையினால் தான் உங்களுடைய பாவங்கள் விலகும் என பாபாவும் கூறுகின்றார். மேலும் ஜீவன் முக்தியின் ஆதாரம் படிப்பாகும். ஒரு நொடியில் ஜீவன் முக்தி என பாடப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நீங்கள் தந்தையை நினைக்கிறீர்களோ, படிப்பில் கவனம் கொடுக்கிறீர்களோ, அவ்வளவு உயர்ந்த பதவியை பெறலாம். வேலை போன்றவற்றை செய்து கொண்டே இருங்கள். பாபா எதையும் தடுக்கவில்லை. தொழில் போன்றவைகளை நீங்கள் செய்கிறீர்கள். அது இரவும் பகலும் நினைவு இருக்கிறது அல்லவா? எனவே இப்போது பாபா இந்த ஆன்மீக தொழிலை கொடுக்கிறார். தன்னை ஆத்மா என உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்கள்.
என்று தந்தை கூறுகிறார். பக்தி மார்க்கத்திலும் கூட உங்களுக்கு நிறைய சுகம், அளவற்ற செல்வம் இருக்கிறது என பாபா கூறுகிறார். எவ்வளவு வைடு வைர வைடூரியங்கள் இருந்தது, பிறகு அவை பின்னால் வரக்கூடியவர்களின் கைகளுக்கு வருகிறது. இப்போது அந்த பொருட்கள் பார்ப்பதற்கு கூட இல்லை. நீங்கள் வித்தியாசத்தை பார்க்கிறீர்கள் அல்லவா? நீங்களே பூஜைக்குரிய தேவி தேவதைகளாக இருந்தீர்கள், பிறகு நீங்களே பூஜாரி ஆகிவிட்டீர்கள். தாங்களே பூஜைக்குரியவர், தாங்களே பூஜாரி. பாபா பூஜாரி ஆவதில்லை, ஆனால் பூஜாரிகளின் உலகத்தில் வருகிறார் அல்லவா? பாபா எப்போதும் பூஜைக்குரியவராக இருக்கிறார். அவர் ஒருபோதும் பூஜாரி ஆவதில்லை. உங்களை பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக மாற்றுவதே அவருடைய வேலையாகும். சர்வ ஞான குணம் நிறைந்தவர்கள் பதினாறு கலைகளில் நிரம்பியவராக மாற வேண்டும் என அறிகிறீர்கள். இது தானாகவே உள்ளுக்குள் வர வேண்டும். யாரை பற்றியும் நிமித்தமாக நிந்திக்கவோ அல்லது பாவ கர்மங்கள் எதுவும் செய்யவோ கூடாது. எந்த ஒரு தவறான காரியங்களும் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த தேவி தேவதைகள் நம்பர் ஒன் ஆவார்கள். முயற்சியினால் உயர்ந்த பதவி பெற்றார்கள் அல்லவா? வரதானம். உறுதியான எண்ணம் என்னும் விரதம் மூலமாக உள்ளுணர்வுகளை மாற்றம் செய்யும் மகானாத்மாக. ஸ்லோகன்: வீணானவற்றிலிருந்து தப்பிக்க வாயில் திட சங்கல்பம் என்னும் பட்டன் போட்டு விடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அவரே கூறுகின்றார், ஞான சிந்தனை செய்வதற்கான தலைப்பு பாபாவின் ஆத்மா மற்றும் நம்முடைய ஆத்மா இரண்டுக்கும் வித்தியாசம், ஒற்றுமை எல்லாவற்றையும் புரிய வைக்கிறார். பாருங்கள், நம்முடைய ஆத்மாவை போன்று பரமாத்மாவும் இருக்கிறார். பாபா பரந்தாமத்தில் இருக்கிறார், நாமும் பரந்தாமத்தில் வசிக்கிறோம் என குழந்தைகளுக்கு தெரியும். பாபாவின் ஆத்மா மற்றும் நம்முடைய ஆத்மாவிற்கும் வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. அவரும் பிந்துவாக இருக்கிறார், அதாவது புள்ளியாக இருக்கிறார். நாமும் பிந்துவாக இருக்கிறோம். இந்த ஞானம் வேறு யாருக்கும் இல்லை. உங்களுக்கும் பாபா தான் தெரிவித்திருக்கிறார். பாபாவை பற்றி என்னென்ன சொல்கிறார்கள்? சர்வவியாபி, கல்லிலும் முள்ளிலும் இருக்கிறார். யாருக்கு என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லுகிறார்கள். நாடகத்தின்படி பக்தி மறந்து போகிறார்கள்.
மேலும் பக்தி மார்க்கத்தில் தந்தையின் பெயர், ரூபம், தேசம், காலத்தை மறந்து போகிறார்கள். நீங்களும் மறந்து போகிறீர்கள். ஆத்மா தனது தந்தையை மறந்து விடுகிறது. குழந்தை தந்தையை மறந்து விடுகிறது என்றால் வேறு என்ன தெரியும்? ஏழையாகி விடுகின்றனர். செல்வத்தை பற்றிய நினைவே இல்லை. செல்வம் உடையவரின் நடிப்பை கூட அறியவில்லை. தன்னையே மறந்து போகின்றார்கள். உண்மையில் நாம் மறந்து விட்டோம் என குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். முதலில் இப்படிப்பட்ட தேவி தேவதைகளாக இருந்தோம். இப்போது விலங்கை காட்டிலும் கீழான நிலைக்கு வந்துவிட்டோம். நாம் முக்கியமாக நம்முடைய ஆத்மாவை மறந்திருக்கிறோம். ஆகவே தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, ஏன் இப்படியில் இரு இறங்கி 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 கீழே வந்துவிட்டோம். பாபாவை முற்றிலுமாக மறந்துவிட்டோம். பாபாவை நினைவு செய்வதே முக்கியமான விஷயம். பாபா வேறு எந்த துன்பத்தையும் கொடுக்கவில்லை. குழந்தைகள் பாபாவை நினைவு செய்யும் கஷ்டம் மட்டுமே. தந்தை குழந்தைகளுக்கு எந்த கஷ்டத்தையாவது கொடுப்பாரா? அப்படி சட்டம் இல்லை. நான் எந்த ஒரு துன்பமும் கொடுக்க மாட்டேன் என பாபா கூறுகிறார். ஏதாவது கேள்விகள் கேட்டால் இந்த விஷயங்களில் ஏன் நேரத்தை வீணாக்குகிறீர்கள் என்கிறேன். தந்தையை நினையுங்கள். நான் உங்களை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறேன். ஆகவே குழந்தைகளாகிய நீங்கள் நினைவு யாத்திரையினால் தூய்மையாக வேண்டும். நான் தான் பதீத பாவனர் தந்தை, அவ்வளவுதான். எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், தந்தையை நினையுங்கள் என பாபா வழி கூறுகிறார். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தின் ரகசியத்தையும் பாபா புரிய வைத்திருக்கிறார். இப்போது நாம் பாபாவை எவ்வளவு நினைக்கிறோம் என தன்னையே சோதித்து பாருங்கள். அவ்வளவுதான், வேறு எதை பற்றியும் சிந்திக்க தேவையில்லை. இது மிகவும் எளிதாகும். தந்தையை நினைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அடுத்து கடனாளிகள் என்ற தலைப்பில் தந்தை மிக அழகாக பாடம் எடுக்கின்றார். இப்போது பார்ப்போம். இப்போது பாரதவாசிகள் கடனாளிகளாக இருக்கிறார்கள். யார் எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் நம்முடைய ராஜ்யத்தின் தலைவர்கள் கடனாளிகள் என்பது புத்தியில் இருக்கிறது அல்லவா? அதாவது பாரதவாசிகளாகிய நாம் கடனாளிகள்.
நாம் கடனாளிகள் என பிரஜைகள் நிச்சயம் கூறுவார்கள் அல்லவா? இதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீங்கள் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் அனைவரும் இந்த கடன்களில் இருந்து விடுபட்டு பணக்காரர்களாக மாறுகிறோம். பிறகு அரை கல்பத்திற்கு நாம் யாரிடமும் கடன் வாங்க மாட்டோம் என நீங்கள் அறிகிறீர்கள். கடனாளிகள் பதித உலகத்திற்கு அதிபதிகள். இப்போது நாம் கடனாளிகளாகவும் இருக்கிறோம், பதித உலகத்தின் அதிபதியாகவும் இருக்கிறோம். நம்முடைய பாரதம் இப்படி இருக்கிறது என பாடுகிறார்கள் அல்லவா? நாம் மிகவும் பணக்காரர்களாக இருந்தோம் என குழந்தைகள் அறிகிறீர்கள். இளவரசன் இளவரசிகளாக இருந்தோம். இந்த நினைவிருக்கிறது. நாம் உலகத்திற்கு அதிபதியாக இருந்தோம், இப்போது முற்றிலும் கடனாளியாக பதிதமாக இருக்கிறோம். இந்த விளையாட்டின் முடிவை பாபா தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். விளைவு என்னவாகியது? குழந்தைகளாகிய உங்களுக்கு நினைவு வந்திருக்கிறது. சத்தியுகத்தில் நாம் எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தோம். யார் உங்களை பணக்காரராக மாற்றியது? பாபா தாங்கள் எங்களை எவ்வளவு பெரிய பணக்காரராக மாற்றினீர்கள் என குழந்தைகள் கூறுகிறார்கள். ஒரு தந்தைதான் பணக்காரராக மாற்றக்கூடியவர். இந்த விஷயங்களை உலகத்தின் இருப்பவர்கள் அறியவில்லை. ஓம் சாந்தி.
சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சிவலோகநாதன் விந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை.
நிலையான இன்பம் நிறைவாக பெறவே அதிகாலை எழுந்து அன்பாக நினைப்போம். நிலையான இன்பம் நிறைவாக பெறவே அதிகாலை எழுந்து அன்பாக நினைப்போம். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. பால் போன்ற வெண்மை தேன் போன்ற இனிமை மலர் போன்ற மென்மை மனதை அவர் தந்தார். பால் போன்ற வெண்மை தேன் போன்ற இனிமை மலர் போன்ற மென்மை மனதை அவர் தந்தார். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.